எப்போதாவது தமிழ்நாட்டு அரசர்களின் சிறப்புகளை பற்றி அறிந்து கொள்வது உங்களின் விருப்பமா? தமிழ்நாட்டு அரசர்கள் பண்டைய தமிழ்நாட்டின் வரலாற்றில் முக்கிய பங்கு வகித்துள்ளனர். அவர்கள் பல பேரரசுகளையும் அமைத்து தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தையும் அரசியல் அமைப்பையும் மெய்ப்பித்தனர். நன்றி. அரசர்களின் சாதனைகளைப் பற்றி சில விஷயங்களை பார்க்கலாம். சோழர்கள், பாண்டியர்கள் மற்றும் சேரர்கள் என்று மூன்று முக்கிய வம்சங்கள் உள்ளன. சோழர் வம்சத்தில் கரிகால சோழன், ராஜராஜ சோழன், இரண்டாம் ராஜேந்திர சோழன் ஆகியோரின் ஆட்சி மிக முக்கியமானது. பாண்டியர் வம்சம் முதலாம் நெடுஞ்செழியன், சுந்தர பாண்டியன் ஆகியோரால் புகழ் பெற்றது. சேரர்கள் வம்சத்தில் செங்குட்டுவன், பூதபாண்டியன் ஆகியோர் அறியப்பட்டவர்கள். இவர்களின் ஆட்சியில் தமிழ்நாடு ஸ்வர்ண யுகம் புகழுடன் இருந்தது. இந்த வரலாற்று பொக்கிஷங்களை அதன் சரியான உணர்வு மற்றும் பெருமைக்காக காப்போம். அதற்காக மேலும் அறிய விரும்புகிறீர்களா? ஒட்டுமொத்த வீடியோவை பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும்.